மேடம், மக்கள் அதிகாரம் பத்திரிகை ஆசிரியர், எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக கே. சிவமலர் கூடுதல் பதிவாளர் அண்ட் மேலாண்மை இயக்குனர் பார்க்கக்கூடிய இந்த அம்மா
ம்
15/3/2024 30/11/2024 வரையிலான பீரியட்ல இவங்க வங்கிக்கு நிறைய நிதி இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறதா நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க.
இருக்காங்க, நான் கொடுத்துருக்கேன். ஆமா.
அதுல வந்து வங்கிக்கு வாகனம் வாங்குதல் இருந்து முறைகேடு பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வாகனம் வாங்கி கணக்கு எழுதிட்டு பின்னர் பேரவையில் அனுமதி கேட்டும் தீர்மானம் போட்டிருக்காங்க.
ம்
அந்த தேதி தொகையில வந்து நிறைய முரண்பாடு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. இப்போ வந்து நிதி இழப்பு பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் சொல்லுங்க.
பண்றாங்க. கூடுதலா எல்டி பேங்க் இன்சார்ஜ் பாக்குறாங்க. இன்சார்ஜ் பார்த்த இடத்துலயே
இவங்க அலிகேஷன் இருக்கு.
இவங்களோட அலிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. உதவி மேலாளர் ரேங்க்ல தான் இருக்கணும் அந்த தம்பி.
ஓ
அவரும் வந்து இந்த அம்மா பேர்ல போல்டு அடிச்சுட்டு
ஓ கம்ப்ளைண்டே கொடுத்துட்டு இருக்காரு.
கம்ப்ளைண்ட் கொடுத்து அது இவங்களுக்கு ஈக்குவலான ஒரு ஒரு அம்மா கிட்ட விசாரணைக்கு போயிருக்கு.
அது ஒரு விசாரணை போயிட்டு இருக்கா? ஓ
இவங்க ஒரு கூடுதல் பதிவாளர்னா அவங்க ஒரு தளவாட சாமான்களை கொள்முதல் பண்றாங்க.
ம் ஓகே.
அந்த கொள்முதல் பண்ண 12 கோடி 74 லட்சம் ஒரே நாள்ல செலவு கணக்கு காட்டப்படும்.
அது ரொம்ப கஷ்டம். அது தப்பான.
என்ன சொல்றேன் சார், நான் எங்க பேங்க்
ஒரே நாள்ல 12 கோடி எப்படி நீ செலவு பண்ண முடியும்?
முடியாது சார்.
டெஃபினட்டா அது எடுக்கிறதுக்கு அனுமதியும் கிடையாது.
ஆமாங்க சார். சரி, இல்லைங்க, ஒரு பேங்க் நான் வாங்கினேங்க.
ஏன்னா ஒரு பார்த்து பார்த்தா தான் வாங்க முடியும். ஒரு ஒரு குறிப்பிட்ட இதுக்கு ஒரு 10 பேங்க்குக்கு வாங்கலாம், அது அடுத்து ஒரு 10 பேங்க்குக்கு வாங்கலாம், இப்படிதான் வாங்க முடியுமே கண்டி.
ம்
நீ ஒரே அடியா 12 கோடிக்கு மொத்தமா சரி ஓட்டு மொத்தமா வாங்கினீங்க டெஃபினட்.
வாங்கிட்டீங்க. மொத்த தளவாட சாமானே 2.5 கோடி தானே இருக்கு பேங்க்ல.
ஓ டோட்டல் பேங்க்ல
அது வாங்குறது டிப்ரிசியேஷன் தான் போட்டே இருப்பாங்க. மாசம் மாசம் வருஷம் வருஷம் ஆடிட்டு தேய்மானம்னு போடுவாங்க.
கண்டிப்பா.
ஆமா, இப்ப ஆடி தனிக்கு பேலன்ஸ் ஷீட் படியே 2.5 கோடி தான் அவுட்ஸ்டாண்டிங்.
ஓ
இது பர்னிச்சர் 2.75 கோடி, அவ்வளவுதான்.
2.75 லட்சமா? 2.75 கோடி. ஓகே.
மொத்த பர்னிச்சரை கூட்டினாலே அவ்வளவுதாங்க இருக்கு.
ஓ
இதை நீ ஒரே நாள்லயே 12.75 கோடிக்கு நீ வந்து பொருள் வாங்குறீங்கல்ல, இதை நம்ப முடியாது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. அது டெஃபினட்டா அதில் வந்து முறைகேடு டெஃபினட்டா நடந்திருக்கு. அடுத்தது வாகனம் வாங்கியிருக்காங்கல்ல, அதில் வந்து 15/3/2024.
4/7/2024 அதே தேதியிலே 1,36,00,000
ம் ம்
வெஹிக்கிள் வாங்குறாங்க.
அதே 4 4 7.
அதே தேதியே. சரிங்க, வாங்குறது மாதிரி கணக்கு எழுதிருக்காங்க.
கணக்கு எழுதியிருக்காங்க. சரி, வாங்கினாங்களா?
நான் என்ன சொல்றேன், வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன்னா எவ்வளோ பர்ச்சேஸ் வந்து ஒரு வங்கியில வந்து அடுத்த வருஷம் நம்ம என்ன தளவாட சாமான் வாங்கணும், என்ன வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு முன்ன வருஷம் பட்ஜெட் போடணும்.
ஆமா.
அந்த பட்ஜெட் வந்து பொது பேரவையில வச்சு தீர்மானம் போட்டு அந்த புக்லயே வந்துடும்.
ஓகே. ம்.
அதுக்குள்ளதான் நீ வாங்கணும். அதுக்கு மேல ஒரு ரூபாய் நீ வாங்கியிருந்தாலும் பர்மிஷன் வாங்கி தான் நீ வாங்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
4/7/2024 நீ பேமெண்ட் கொடுத்து வாங்கிட்டீங்க. அப்ப 27/9 இருக்கிற பொது பேரவையில என்னத்துக்கு தீர்மானம் போடுறாங்க.
தீர்மானம் போட்டு தான் ஒரு பொருளை வாங்க முடியும்.
தீர்மானம் என்ன போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிற மண்டல இணைப்பதிவாளர் கிட்ட ஒரு அனுமதி வாங்கணும்.
போடாமையே வாங்கி. ஓ,
இப்ப எங்க எதாவே இந்த பொருள் வாங்குறதுக்கு ஒரு மண்டல இணைப்பதிவாளர் ஒரு அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கிட்டு தான் நீ அந்த பொருளுக்கான செக்கே கிழிக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா நீங்க செலவு கணக்கு காமிச்சது என்னமோ ஜூலை 4.
ம்.
ஆனா தீர்மானம் போடுறது என்னமோ இது.
ம்.
அந்த தீர்மானத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு முரண்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, பொருளை வாங்கிட்டு நீங்க தீர்மானம் போட்டா அது பேர் வந்து பின்னேற்பு,
ம். ஓ. ம். ம். பின்னேற்பு. பின்னேற்பு
ரேட்டிபிகேஷன் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ப்ரொவிஷன் இருக்கு.
இருக்கா?
ஆனா அந்த தீர்மானம் தானே போட்டிருக்கணும்.
ஆமா
இவங்க ஏன் பர்மிஷன் தீர்மானம் போடுறாங்க? எனக்கு வாங்க அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. அப்ப அதுக்கு நீ பொருள் வாங்காம இருக்கணும்.
ஆமா.
நீ தான் வாங்கிட்ட பிறகு தானே இங்க அனுமதியை கேட்கிற.
வாங்கிட்ட பிறகு அனுமதி கேட்கறாங்க. ரெண்டுமே தப்பு, இதுவும் தப்பு.
அதுவும் தப்பு, இதுவும் தப்பு. இதுக்கு மேல இல்ல, நான் கேட்கிறவங்க இருக்கு, அதை ஒழிச்சிட்டாங்க. வேற ஒண்ணு.
வச்சது பாக்குறாரோ இல்லையோ, இது கண்டிப்பா இது பார்ப்பாரு.
ம் ம்
இவர் பார்த்தே ஆகணும். இவருடைய டிபார்ட்மெண்ட்டு கண்டிப்பா போயிடும். அடுத்தது வந்து செய்தித்துறை இயக்குனருக்கு போகுது, செக்ரட்டரிக்கு போகும். அதுக்கு கூட்டுறவுத்துறையில வந்து பதிவாளர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாருன்றதை பார்க்கணும். நீங்க கவர்னருக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கீங்க.
கண்டிப்பா அனுப்பிச்சிருக்கேன் சார். அது வந்து இங்கிலீஷ்ல, ஆமா, அவருக்கு ரிப்ளைலாம் ஒன்றும் வரல சார்.
இது சம்பந்தமா கவர்னர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாருன்றது அது வேற தெரியும்.
அவங்க நடவடிக்கை எடுத்தா போதும்.
கண்டிப்பா
ஆனா அவருக்கு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கூட ஒன்று அனுப்பிச்சிருக்கேன்.
அதுதானே. இப்போ அது ஒண்ணு. அடுத்தது சீஃப் செக்ரட்டரி கிட்ட இந்த சப்ஜெக்ட் போகும்.
ம்
சீஃப் செக்ரட்டரி கிட்ட டைரக்டா செய்தித்துறைக்கு போச்சுன்னா நேரா சீஃப் செக்ரட்டரி கிட்ட போகும். சீஃப் செக்ரட்டரி பார்த்தா செக்ரட்டரிக்கு அனுப்புவாரு.
அவர்லாம் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பார் சார். அவர் நாலேஜுக்கு தெரிஞ்சதுன்னா அவர் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாரு. இது வந்து இவங்க சொல்றாங்க, நான் என்ட்ரி தான் போட்டேன், அது தேய்மானம் அப்படின்னாங்க.
கண்டிப்பா இது போகும். ஓகே.
அவங்க வந்து நான் பேர் சொல்ல விரும்பல.
தேய்மானம்னா இவ்வளவா கோடிக்கணக்கில் தேய்மானம் வரும்.
தேய்மானம் 50, அந்த 2.5 கோடி தான் பொருளே இருக்கு. நான் எப்படி 2.75 12.75 கோடிக்கு தேய்மானம் போட முடியும்?
ஆமா, போட முடியாது.
2.75 கோடி தான் நீங்க 20,000 2 லட்சம் வேணா தேய்மானம் போடலாம். நான் இங்க தணிக்கை மேலாளர் இப்ப சொல்லியிருக்கேன், திரு கே ஏழுமலை.
கேழுமலை.
ஏழுமலையை பத்தி சொல்ல வரணும்னா அவரு தான் அந்த என்ட்ரிக்கு அவர் தான் பொறுப்பு.
ஓ சரி. இப்போ விசாரணை.
இந்த மாதிரி சாக்கு சொல்ற பட்சத்துல அதுக்கு அவரு பொறுப்பாகிறாரு அப்படின்னா
ஓகே, இப்போ விசாரணைன்றது கண்டிப்பா இது வந்ததுன்னா உங்களை வந்து விசாரணை கமிஷன்ல நீங்க பதில் சொல்ல வேண்டியது வரும்.
கண்டிப்பா என்னை கூடணும்னு தான் சார் என்னோட ரெக்வஸ்டே கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா இது வந்து பெரிய பிரச்சனையாகி இது கூட்டுறவுத்துறையில இது வெடிக்கும்.
ம் ம்
அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. அப்போ டெஃபினட்டா இதில் யாரும் தப்பிக்க முடியாத அளவில் தான் தப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா வாங்கினதுக்கு பொருளுக்கு வவுச்சர் வைக்கணும்.
ஆ
நீங்க ஒரு பொருள் வாங்கினா இந்த பொருள் 50 ரூபாய்க்கு வாங்கணும்னு வவுச்சர் பில் வைக்கணும்.
கண்டிப்பா.
யாராண்ட வாங்கினீங்கன்றது அந்த பார்ட்டி கிட்ட வாங்கினீங்களா இல்ல கம்பெனிக்காரங்கிட்ட வாங்கினீங்களா, அதுக்கு பதில் சொல்லியே.
தணிக்கையில 500 ரூபாய் இதை வந்து நான் ரீ ஆடிட் கூட கேட்டிருக்கேன் சார். 23 24 சம்பந்தமா நாங்கள் ரீ ஆடிட்டும் கேட்டிருக்கோம்.
ஓகே ஓகே
இந்த ஆடிட்டர் ஜெனரல் கிட்ட ரீ ஆடிட் கேட்டிருக்கோம். அதுக்கும் நல்ல பதில் வரும்னு எதிர்பார்க்குறேன்.
ஓகே. இப்போ என்ன ரெமெடி இதுக்கு தேவையோ அதை அரசாங்கம் இனிமேல் எடுக்கும். யூடியூப் சேனல் சார்பாகவும் நன்றி.